4 முறை அமெரிக்காவை ஆண்ட புஷ் ஃபேமிலிக்கு 400 கோடி ரூபாய் தான் சொத்து மதிப்பு சொல்றாங்க. ஆனா கருணாநிதி குடும்பத்துக்கு 50,000 கோடி சொத்து மதிப்புன்னு சொல்றாங்க. இவ்வளவு பணம் அவங்களுக்கு எங்கிருந்து வந்தது? இப்படி மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணத்தை அவங்க வாரி குமிச்சுக்கிட்டாங்க.
4 முறை ஆண்ட ஜார்ஜ் புஷ்ஷோட அப்பா ஜார்ஜ் புஷ்ஷோட ஃபேமிலியில அவங்களுக்கே மிஞ்சி போச்சா 400 கோடி சொத்து இருக்காது. ஆனால் கருணாநிதி குடும்பத்துக்கு ஏற்கனவே 50,000 கோடி சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. நமக்கு எந்த சொரணையும் கிடையாது. இதோட
உயர் நீதிமன்றத்துல செல்வகுமார் அவர்கள் விஜய்க்கு தலைமை பண்பு இருக்குதா, 41 உயிர்கள் செத்தோன்னு நீங்க அங்கிருந்து பூந்து ஒடியாந்துட்டீங்க, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கூட சொல்லல, உங்க கட்சி தொண்டர்கள் எல்லாம் அப்படி அடாவடி பண்ணிட்டு ஆடுறாங்க அப்படி இப்படின்னு பல விதமான கேள்விகளை கேட்டிருந்தாங்க உயர் நீதிமன்றம். அப்போ வந்து நிறைய யூடியூபர்ஸ் அவங்கன்னா வந்து கேள்வி வந்து அரசாங்கத்தை பார்த்து கேட்கும் போது அவங்களெல்லாம் ஒடுக்கப்பட்டு கைது செய்த நடவடிக்கை மேற்கொண்டது இந்த ஆளுங்கட்சி திமுக. இப்பொழுது இதே கேள்வியை உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்குது. அதுக்கு நீங்க திமுக அரசு என்ன பதில் சொல்றீங்க? அவங்க பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. மதுரை கோர்ட்ல வந்து இந்த கேஸ் போயிட்டு இருக்கும்போது நீங்க எதுக்கு எடுத்தீங்க இந்த கேஸ்? ஆல்ரெடி தனிநபர் விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கிறீங்க, அதுனா போயிட்டு இருக்கும் போதே நீங்க வந்து இந்த கேஸுக்கு ஒரு ஜஸ்டிஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? 41 உயிர்கள் வந்து இரவோடு இரவோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கான அவசியம் என்ன? விஜய் தலைமை பண்பு இருக்கட்டும் இல்லாம இருக்கட்டும், அதை பத்தி இப்ப இந்த கேஸுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுனா வந்து இந்த ஆளுங்கட்சி திமுகவுக்கு ஒரு அவமான சின்னம் தான்.
வந்து விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை. அதற்கப்புறம் வந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு SIT form பண்ணணும், அதுவும் தமிழ்நாட்டு காவல்துறையினரை வச்சு ஒரு SIT form பண்ணணும்னு சொல்லிட்டு ஒண்ணு அவர் ஜட்மெண்ட் கொடுக்கிறார். அவர் ஒரு இது தீர்ப்பை சொல்கிறார். இப்ப ஏற்கனவே ஒரு அருணா ஜெகதீசன் என்று ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு ஒரு கமிஷன் ஆல்ரெடி கவர்மெண்ட் போட்டிருக்காங்க. ஏற்கனவே கவர்மெண்ட் ஒண்ணு போட்டதுக்கு அப்புறம் இங்க இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இங்க இந்த சென்னை கிளையில இருக்க சென்னை நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அவங்க ஒரு இதை போடுறாங்க. மதுரை நீதிமன்றத்துல ஏற்கனவே இருக்கு. இப்ப இத்தனை இத்தனை இடத்துல இருந்ததுன்னா எப்படி வந்து விசாரணை வந்து துரிதப்படும், எப்படி விசாரணை சரியாக போகும்? ஒரே ஒரு விசாரணை குழு தான் இருக்கணும் இதுக்கு, அதனால எங்களுக்கு சிபிஐ விசாரணை கொடுங்க, அப்பதான் எங்களுக்கு இதுல உண்மை தெரியும் அப்படின்றாங்க. உச்ச நீதிமன்றமும் அதே தான் கேக்குது. ஒரு பெஞ்சு கிட்ட போன ஒரு வழக்கு மதுரையில இருக்கும்போது எப்படி வந்து ஒரு சிங்கிள் ஜட்ஜு வந்து ஒரு தனி நீதிபதி வந்து சென்னை நீதிமன்றத்துல இதை எடுக்கலாம், இது வந்து 15 வருடத்துல நாங்க இது மாதிரி ஒரு வழக்க பார்த்ததே கிடையாது, இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது, இது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காமிச்சு.
ஆளுங்கட்சி திமுகவால உயர் நீதிமன்றம் அவமானப்பட்டு நின்னதுதான் மிச்சம். 15 வருஷத்துல நாங்க இது மாதிரி பார்த்ததே இல்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை பார்த்து கேள்வி கேட்கிற அளவுக்கு நம்ம உயர் நீதிமன்றம் தரம் தாழ்ந்து போயிருச்சு இந்த கேஸ்ல.
அதனால இப்போ வந்து டிவிகே கட்சியை சார்ந்தவர்கள் எங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை தான் வேணும். ஏன்னா மதுரை கோர்ட்ல இந்த கேஸ் போயிட்டு இருக்கும் போதே சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதனால எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்காது. அதனாலதான் நாங்க எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு நாங்க கேட்கிறோம். மக்களே, நிச்சயமா இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு போகும். நிச்சயமா ஒரு நாள் உண்மை வெளி வரும்.
ஸ்ட்ராங்கா சொல்லி பாருங்க. அப்புறம் உண்மையிலுமே அதிகாரத்துக்கு என்ன பவர் இருக்குது, அந்த அதிகாரம் என்னென்னலாம் ஒருத்தனை செய்யும் அப்படின்னு தெரியும். உங்க அதிகாரம் என்ன பண்ணுச்சு? திமுகவின் அதிகாரம் சவுக்கு சங்கரை கொண்டு போய் 2 வாட்டி ஜெயில உள்ள வச்சிருந்துச்சு, கையை உடைச்சு விட்டுச்சு. ஃபெலிக்ஸ கொண்டு போய் சிறையில் 2 வாட்டி வச்சிருக்குது. அடுத்து சாவித்திரி கண்ணன் ஒரு பத்திரிகையாளர், அவரை அரெஸ்ட் பண்ணி பார்த்து தெரு தெருவா வண்டியை வச்சு கூட்டிட்டு போனீங்க. இதெல்லாம் பத்திரிகையாளர்கள். வரதராஜன் ஒரு எக்ஸ் போலீஸ் ஆபீசர், அவரை கொண்டு போய் அரெஸ்ட் பண்றீங்க. ஆனா இவங்களையெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுற
இத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணதுனால நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க? உள்ள போனீங்க, வெளியே வந்து பேசாமையா இருக்கிறாங்க, இன்னும் அதிகமா தான் பேசுறாங்க. இதனால உங்களுக்கு தான் கெட்ட பேர் அதிகமாகுது. அதனால அரெஸ்ட் பண்ணும்போது நியாயமான காரணம் இருக்கணும். சும்மா அடக்குமுறையால அரெஸ்ட் பண்ணனீங்களா வெளியே வந்து அவங்க இன்னும் துருவி துருவி உங்களை நோண்டி நோண்டி கேள்வி கேட்பாங்க என்பது வெளியே வந்த சவுக்கு சங்கர் வச்சே தெரியுது. அவர் இப்ப எவ்வளவு கேள்வி கேட்கிறாரு ஆளுங்கட்சியை பார்த்து.
மாரிதாசன் மட்டும் என்ன பண்ற?
உடனே
ஒரு மணி நேரத்துல வெளியிடுற. இந்துத்துவத்துக்கு அவ்வளவு பயப்படுறியா ராசா? உடன்பிறப்பே உனக்கு எல்லாம் பேசுறதுக்கு கொஞ்சமாவது அருகதை இருக்கா? சவுக்கு சங்கருங்கிற ஒரு யூடியூபர் உன்னை பொறுத்தளவுக்கு அவரை கொண்டு போய் இத்தனை நாள் உள்ள வச்ச, கையை உடைச்சு விடுற, சரியா? ஆனா மாரிதாஸ்ன்ற ஒரு பிஜேபி பேக்கப் இருக்கிற ஒரு ஆளை நீ என்ன பண்ற? 1 ஹவர்ல என்ன வெங்காயத்துக்கு அவரை அரெஸ்ட் பண்ணணும்? எதுக்கு போலீஸ் பர்சனல் நீ வேஸ்ட் பண்ற? ஏன் அவங்க டைமை வேஸ்ட் பண்ற? உடனே உடனே அவனை அரெஸ்ட் பண்ணி வெளியே விடுறதுக்கு எதுக்கு? மாரிதாஸ்க்கு இது ஃபர்ஸ்ட் டைமா? இது ரெண்டாவது வாட்டியா மூணாவது வாட்டியா இதே கவர்மெண்ட்? அப்போ
கேள்வி கேட்கறதுக்கு பின்புலம் இல்லாத பத்திரிகையாளர்களை மட்டும் கைது பண்ணி உங்க அதிகாரம் காமிக்கிறீங்க. இதே கேள்வி கேட்கறதுக்கு பின்புலம் உள்ள மாரிதாச உங்களால ஒண்ணும் பண்ண முடியல. இதுதான் உங்க அரசியலா? நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்குது. இதுல இருந்தே மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க இவங்க எந்த அளவுக்கு வந்து சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு.
உனக்கு அவமானம் இல்லையா? ஏன்னா மாரிதாஸ் மாதிரியான ஒரு யூடியூபரையே உங்களால உங்க சட்டத்தால உங்கள் அதிகாரத்தால் அரெஸ்ட் பண்ண முடியல. அதிமுக காரங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்துத்துவத்தை பார்த்து அதிகம் பயப்படுறவங்க யாரு? திமுக. அது மாரிதாசு கூட பயப்படுகிறது அப்படிங்கிறது இது திமுகக்கான ஸ்டாலின் கையில் இருக்கின்ற அதிகாரத்துக்கான அவமானம், சரிங்களா? இந்த அதிகாரத்தை தான் நேற்று உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு கேள்வியா கேட்டிருக்கு. அதே உச்சநீதிமன்றம் ஒருத்தவங்களோட பர்சனல் குவாலிட்டி எல்லாமும் நீங்க வேலை, அங்க வந்து விஜய்க்கு தலைமை பண்பு இருந்தா என்ன, அவருக்கு தக்காளி சட்னி செய்து செஞ்சா என்ன, இதுவா ஒரு நீதிமன்றத்தோட வேலை. அப்ப அதைத்தான் இன்னைக்கு கேள்வி கேக்குறீங்க. அப்போ
உங்க கையில அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை மிஸ்யூஸ் பண்ணுனீங்களா கண்டிப்பா அது உங்களுக்கே ஆப்போசிட்டாக அமைந்து விடும் என்பது இந்த விஷயத்துல நல்லா நம்மளுக்கு தெரியுது.
ஸ்டாலின் அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், உங்கள் கையில் அதிகாரம் இருக்கின்றது என்ற ஒற்றை காரணத்துக்காக நீங்கள் ஜனநாயகத்தின் தூண்களை, மிக முக்கியமாக நீதிமன்றத்தை தயவு செய்து தவறாக பயன்படுத்தாதீர்கள். அது உங்களுக்கே ஆப்படிக்கும். நீதித்துறையை நீங்கள் தவறாக பயன்படுத்தினீர்களால் அது உங்களுக்கே.
விஜயின் இந்த கரூர் விவகாரத்துல நீதிமன்றத்தை தவறாக ஆளுங்கட்சி பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்குது. அதனால தான் மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் இந்த கருத்தை வந்து விஜய்க்கு ஆளுமை இல்லை, அது இல்லை, இது இல்லை, அவங்க கட்சிக்காரங்கன்னா இந்த இந்த தப்புனா செய்யறாங்க இப்படின்னு ஆல்ரெடி மதுரை கோர்ட்ல போயிட்டு இருக்கிற கேஸை பத்தி ஜசசன் சொல்ற அளவுக்கு ஆளுங்கட்சி மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தை தூண்டி விட்டிருக்கிறது.
ஏன் அப்படின்னீங்கன்னா, உயர் நீதிமன்றத்துக்கு மேல ஒண்ணு இருக்குது சுப்ரீம். அந்த சுப்ரீம் கோர்ட் தான் எண்ட், அதுக்கு மேல நீங்க எங்கேயும் போக முடியாது. அப்படிங்கும் போது நீங்க உயர் நீதிமன்றத்தை வைத்து இந்த விஷயத்துல மட்டும், தவெக விஷயத்துல பல விஷயங்களில் இவர்கள் விளையாடுகிறார்கள். அதோட ஒரு விஷயம்தான் நேத்து ஒரு உங்ககிட்ட மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கின்ற ஒரு இணைய கைகூலியால் ஒரு ட்விட்டு தைரியமா போட முடியல. அப்படிங்கும் போது உங்கள் அதிகாரம் ஒரு எல்லைக்குட்பட்டது.
நேற்று உச்ச நீதிமன்றம் தெரிவித்த கருத்துக்கு உங்களால் ஏதாவது பதில் கொடுக்க முடிஞ்சதா? உங்கள் ஐடி விங்கால ஏதாவது அதுக்கு பதிலாக ஒரு ட்வீட் போட முடிஞ்சதா? அதுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது உங்களால் ஜெனரேட் பண்ண முடியுதா? முடியாது. ஏன்னா உங்கள் அதிகாரம்னா ஒரு லிமிட்டுக்குள்ளே தான். உங்களுக்கு மேலே யாராவது ஒருத்தர் இருப்பாங்க உங்களை கேள்வி கேட்கறதுக்கு. அதனால இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு விஷயம் செய்யும் போது யோசிச்சு செய்யுங்க. நீங்கள் மாட்டுக்கு நம்ம அடைக்கலாம் ஒட்டிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் எதுவுமே செய்யாதீங்க. யாரையும் கைது பண்ணாதீங்க. அது உங்களுக்கே ஆப்போசிட்டாக போய்விடும்.
ஓகே, அதுக்கு மேல இருக்கு.
மாநிலத்தின் அதிகாரம் ஒரு எல்லைக்குட்பட்டது. அந்த எல்லைக்குள் உங்களால் மாரிதாசை கூட கைது செய்ய முடியவில்லை. இவ்வளவுதான் உங்க எல்லை.
ஓகே.
குடும்பத்துல அவன் வந்து 3 வேளை சாப்பாட்டுக்கு மட்டுமே உத்தரவாதம் இருக்கிறவன் தான் அங்க நிறைய பேர் இருக்கான். பெரிய கோடீஸ்வரன் இவங்க மாதிரி வந்து என்னது கிட்னியை வித்து ரோல்ஸ் ராய்ஸ் வச்சிருக்காங்க எவனும் எம்எல்ஏவா இருந்து கிட்னியை திருடி ரோல்ஸ் ராய்ஸ் வச்சிருக்கவன் கிடையாது. தாவேகாரன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவன். அதனால அவனை போய் நீ பயமுறுத்துற. இது உன் அதிகாரத்தை வச்சு அனுபவம் இல்லாத ஒருத்தனை நீங்க சிதைப்பதுதான் உங்க அதிகாரத்தின் வரம்பு என்றால் இதற்காக ஸ்டாலின் அவர்கள் மிகவும் வெட்கப்பட வேண்டும். நீங்க வெட்கப்படுங்க ஸ்டாலின் அப்படிங்கறதான் நேத்து உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு சைகை.